அடிசியா நிறுவனத்தின் புதிய எக்கோவேலி மனைப்பிரிவுகள் விற்பனை துவக்க விழா துவக்க விழா சலுகையாக இலவசமாக பத்திரப்பதிவு செய்யப்படுவதாக நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் தகவல் கோவை துடியலூர் அருகே அடிசியா நிறுவனத்தின் சார்பாக எக்கோவேலி மனைப்பிரிவுகள் விற்பனையை நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் துவக்கி வைத்தார் ரியல் எஸ்டேட் துறையில் குறைந்த காலத்தில் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற நிறுவனமாக கோவையைச் சேர்ந்த அடிசியா நிறுவனம் தொடர்ந்து தனது புதிய பிரிவுகள் விற்பனை திட்டத்தை துவங்கி வருகின்றன இதன் தொடர்ச்சியாக கோவை துடியலூர் அருகே உள்ள பன்னிமடை பகுதியில் எக்கோ வேலி எனும் புதிய பிரிவுகள் விற்பனை திட்டம் துவங்கப்பட்டுள்ளது சுமார் நூத்தி நாற்பத்தி ஒன்பது வீட்டு மனைகள் அனைத்து வசதிகளுடன் துவங்கப்பட்டுள்ள எக்கோ வேலி வீட்டுமனை விற்பனையை அடிசியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் துவக்கி வைத்தார் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் எக்கோ வேலி மனைப்பிரிவு என்பது சுற்றுச்சூழல் சார்ந்த மேம்பாடு மற்றும் பாதுகாப்பை மனதில் கொண்டு உருவாக்கப்பட்ட மனைப்பிரிவு என தெரிவித்த அவர் இப்பிரிவில் மனை வாங்குபவர்களுக்கு சாலைகள் மின்சாரம் குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளுடன் பொழுதுபோக்கு அம்சங்களுக்காக பூங்காக்கள் விளையாட்டு மைதானங்கள் போன்றவையும் அமைக்கப்படுவதாக தெரிவித்தார் எக்கோவேலி துவக்க விழாவை முன்னிட்டு முதல் ஒரு வாரத்திற்கு மனைகள் வாங்குவோருக்கு பத்திரப்பதிவு இலவசமாக செய்து தருவதாக கூறினார் அடிஷியாவோட ஒரு முக்கியமான நாள் அடிஷியா இன்னைக்கு வந்து ஒரு ஆஃப்டர் பிராண்ட் அம்பேசர் லான்ச் லான்ச் வீக் வந்தோம் உங்களோட பெரிய ஆதரவும் உங்களோட இதுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா அதை கொண்டு போய் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் சேர்த்திருக்கீங்க இதுக்கு ஒரு பெரிய ஓவர்வால்விங் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு அது ப்ரெஸ்ஸோட சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்காது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதை ஒட்டி இந்த வாரத்தில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எக்கோ வேலின்னு ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம் எக்கோ வேலி வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ப்ராஜெக்ட் அடிஷாவோட லேண்ட்மார்க்கில் ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட் ஒரு இயற்கையை ஒட்டி ஒரு ப்ராஜெக்ட் பண்ண ரொம்ப நாளில் நினச்சிட்டு இருந்தோம் அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது அந்த லேண்ட் பார்ஸ்டில் பார்த்துட்டு இந்த லேண்டை ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி செலக்ட் பண்ணியிருந்தோம் இந்த ஆறு மாசத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஹாக்கா அப்ரூவல் டிடிசிபி அப்ரூவல் லோக்கல் பஞ்சாயத்து அப்ரூவல் ரேர் அப்ரூவல் எல்லாத்தையும் ஒரு ஆறே மாசத்துல வாங்கி இந்த ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணி ஒரு சிக்ஸ்டி டே ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் கஸ்டமருக்கு இந்த டெலிவரி கொடுத்துருக்கோம் நீங்க நீங்க பார்த்துருப்பீங்க ஒரு ஃபைனான்ஷியான குவாலிட்டி அம்யூனிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம் ஸோ இந்த ஃபியூச்சர்ஸை வந்து இந்த ஏரியா இன்றைக்கி து இதுக்கு ரொம்ப நியர்பையாக தொழிலூர் இருக்குது பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்கானமிக்கல் கொடுத்துட்டு கொடுத்துட்ருக்கோம் ஸோ இடபிள்யூஎஸ் பிளாட்ஸ் இருக்குது நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி தான் இடபிள்யூஸ் பிளாட்ஸுக்கு வந்து நம்ம எப்போவுமே ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அந்த மக்களுக்கு ரொம்ப தனியான ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம் இந்த ஹில் வியூ பார்த்துருப்பீங்க ஒரு நேச்சுரல் வியூவில் இந்த ப்ராஜெக்ட் இருக்கோம் ஸோ அப்புறம் நீங்கள் இந்த எடுத்துகிட்டு போய் மக்களுக்கு ரீச் பண்ணுங்கள் இது மக்களுக்கு ரொம்ப ரைட்டான ப்ரைஸிங் ஒன் வீக் ஆஃபர் போயிட்டு இருக்கு என்னென்னு கேட்டீங்கன்னா ஒன் வீக்கில் ரெஜிஸ்டர் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வேவர் பண்ணி கொடுக்குறோம் ஸோ இந்த ஆஃபரை வந்து மக்கள் எல்லாம் யூஸ் பண்ணணும் ஸோ எல்லோரும் மக்களுக்கு கொண்டு இந்த ப்ராஜெக்டை ரீச் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக தரணும் ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ரொம்ப டீட்டெயிலிங்காக ஒர்க் பண்ணியிருக்கோம் ஸோ சார் மொத்தம் இந்த ப்ராஜெக்ட் வந்து எயிட் ஏக்கர்ஸுங்க சார் டூ சென்ஸ்லேருந்து ஃபைவ் அண்ட் ஆஃப் சென்ஸ் வரைக்கும் இந்த ப்ராஜெக்ட்டில் வெரி பண்ணி கொடுத்துருக்கோம் சொன்னாங்க

இந்த மாதிரி ஏரியா போடுறது ரொம்ப ரிஸ்க் இருக்குது சார் அப்ரூவல் வாங்குறது ரொம்ப பெரிய கஷ்டம் சார் ஏன்னா ஃபாரஸ்ட் என்ஓசி மைன்ஸ் என்ஓசி அக்ரி என்ஓசி அப்புறம் ஜேடி அக்ரி அந்த மாதிரி நிறைய ஆர்டிஓ என்ஓசி இந்த மாதிரி பல என்ஓசிஸ் வாங்கணும் இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்குது சார் பட் அடிஷனா வந்து இந்த லீகல் எக்ஸ்பர்டைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறனால இந்த சாச்சுட்டரி நாம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அதை ரொம்ப பர்ஃபெக்டாக மக்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொடுத்துருக்கோம் சார் இந்த சேஃப்டி இல்லாம தான் சார் பிரச்சனை இன்னைக்கு வேணா கவர்மெண்ட் அப்ரூவல் இல்லாம பண்ணும்போது பிரச்சனை இருக்கும் சார் இந்த எல்லா சாச்சு நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம் சோ அதனால எந்த விதமான பிரச்சனையும் இல்ல சார் கஸ்டமர்ஸ்க்கு அதே மாதிரி இது அவுட்டர் கிடையாது சார் நம்ம ஹில்ஸ்ல இருந்து ஆஸ் பர் ரூல்ஸ் விட வேண்டியது இருக்கு சார் நம்மள தானி ஒரு பத்து பூமி இருக்கு அதுக்கப்புறம் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க சார் நம்ம இயற்கைன்னு சொல்றது என்னன்னு கேட்டிங்கன்னா சுத்தி இருக்கவங்கள விவசாயம் பண்றாங்க சார் அந்த இயற்கையான காற்று இன்னைக்கு ரொம்ப முக்கியம் சார் இன்றைக்கி வந்து சிட்டி வந்து ரொம்ப பொல்யூஷன் இங்க இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் டைம்ல நீங்கள் துடிநூறு போக முடியும் நீங்க எல்லாம் இங்க ட்ராவல் பண்ணி தான் வந்திருக்கீங்க ஜஸ்ட் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தொடரிலூர் சார் நமக்கு தொடியிலூர்னு இன்னைக்கு ஒரு ப்ரைஸிங் பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஆயிடுச்சு அந்த ஏரியாவில் வாங்க முடியாத மக்கள் இன்னிக்கு ஒரு ஆஃப் பிரைஸ்ல இங்கே வாங்க முடியும் அதனால மட்டும் தான் இதை வந்து ரொம்ப ஈஸி டிரைவ் ஒரு நேச்சுரல் டிரைவ்ல குடுக்குறோம் நீங்க பாத்துக்கிட்டீங்க ரைட் சைட்லையும் இருக்கு லெஃப்ட்லயும் இருக்கு இன்னைக்கு இயற்கை ரொம்ப முக்கியம் சார் இன்னைக்கு மாசு கட்டுப்பாடு ரொம்ப ஐடியா இருக்கு நம்ம பொல்யூஷன்ஸ் வெஹிக்கல் ஜாஸ்தியா ஏரியால போது ஒரு பொல்யூஷன் ஃப்ரீயா இருக்கும் சார் என்ன என்னால நிறைய புக் பண்ணிட்டு இருக்காங்க சார் நாங்களே இந்த ஏரியால எப்பவுமே இன்வெஸ்ட்மெண்ட் இருக்க ஏரியால வாங்குவாங்க சார் மாதிரி ஏரியால வாங்கும் போது ஒரு ஆச்சரியமா இருக்கும் பட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது பிளாட் முப்பத்தஞ்சு பிளாட் ஆயிருக்கு சார் இந்த ஒரு வீக்ல அதில் என்ஆர்ஐ வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் புக் பண்ணியிருக்காங்க சார் அது உண்மையாலுமே எங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு வரவேற்க தகுப்பாக இருக்குது அதுவும் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் இருக்க பீப்புள் மெயினாக ஜாஸ்தியாக புக் பண்ணியிருக்காங்க ஏன்னா சிங்கப்பூர் ஒரு க்ளீன் சிட்டி அந்த மாதிரி ஏரியா நாங்கள் என்ஆரே ஆப்ஸ் ரெண்ட் பண்ணும்போது அங்கேயிருந்து நிறைய வாங்கிட்டு இருக்காங்க சார் ஸோ என்ஆர்ஐ வரவேற்பு ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் லெவலில் ரொம்ப நல்லா இருக்கு சார் அடிஷியா எப்பவுமே அந்த அந்த அடிஷியா ஒன்று ஆப் வச்சிருக்கோம் அந்த ஆப் வந்து என்ஆர்ஐஏ கொஞ்சம் நாங்கள் உருவாக்க போட்டோம் அப்புறம் லோக்கல் மக்களுக்கு ரொம்ப நல்லா பண்ணியாச்சு இப்போ ஆப் வந்து கொஞ்சம் ஜெனவேஷன் இருக்குது திருப்பி டுவெண்ட்டி ஃபோர்த்து வந்து லைவ் பண்ணுறேன் சார் ஒரு ஆறு நாள் அந்த ரீவேம் பண்றோம் சார் ஏன்னா அடிஷியால வாங்கின பிளாட்டை அடிஷியால ரீசெல்லிங் பண்ணிக்கலாம் சார் அது வந்து எக்ஸாம்பிள் நீங்க ஒரு பிளாட் ஓனரா இருக்கீங்க அதை வாங்கிட்டீங்க இன்னைக்கு ஒரு ஒரு வருஷம் ஆயிருச்சு அப்ரிசியேஷன் ஆயிடுச்சு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு விற்கணும்னு நினைக்கும் போது ஒரு கேட்டகரி உள்ள போன போது அதுல இருக்கிற அரைச்சு ஒரு கஸ்டமரை வாங்கிக்கலாம் சார் சோ ஜீரோ ப்ரோக்கரேஜ் சார் யார்கிட்டையும் நீங்க தேடி போய் விக்க வேண்டியதுல அடிஷியாவே பிரீயா பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணிட்டோம் நீங்க போன் பண்ணி விற்க வேண்டிய அவசியம் இல்லை நீங்க போஸ்டிங்க போட்டா கஸ்டமரே அதை வாங்கிக்கிறவங்க உங்களுக்கு தொடர்பு கொள்ளுவாங்க சார் அப்ரூவ் மட்டும் நாங்க பண்ணுவோம் ஸோ இதுக்கு வந்து எந்த விதமான சார்ஜஸும் கிடையாது ஸோ என்ஆர்ஐ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வராங்க சார் எங்கள் கிட்ட வாங்குறதுக்கு ஸோ என்ஆர்ஐ ஒரு ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே ரொம்ப பெருசா இருக்கு சார் அடிஷியோட டோட்டல் சேல் ஒரு சேல்ல ஆஸ் பர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் டு நைன் பர்சன்ட் என்ஆர்ஐ சேல்ஸ் இருக்குது சார் கான்ட்ரிபியூஷன் இதை ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் எடுத்துகிட்டு போகிறது துபாய் ஆஃபீஸ் போட்டிருக்கோம் இனி என்ஆர்ஐ நாங்கள் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுவோம் ஏன்னா ஒரு ப்ராஜெக்ட் ட்ரான்ஸ் பண்றோம்னா என்ஆர்ஐ பிளேஸ் அ கிரேட் கான்ட்ரிபியூஷன் சார் ஸோ அவங்களுக்கு எப்பவுமே ஒரு ஆஃபர் கொடுத்து அவங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கோம் சார் சார் இந்த பார்க் அம்யூனிட்டிஸ் எல்லாம் போடுமா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க சார் நாங்க எந்த விதமான பிரைசிங் இன்க்ரீஸ் பண்றது இல்ல அதான் நாங்க சொல்றோம் சார் அம்யூனிட்டியை இன்க்ரீஸ் லொகேஷனை கொண்டு பிரைஸ் இன்க்ரீஸ் நோக்கம் கிடையாது வி மேக் ப்ராஃபிட் மேக் ப்ராஃபிட் ஒன்லி பை மேக்கிங் கஸ்டமர் பாக்கெட்ல ப்ராஃபிட் எடுக்கவே மாட்டோம் ரைட் பிரைசிங் ரைட் லொக்கேஷன் ரைட் அம்யூனிட்டிஸ் எல்லாம் சேர்ந்து கரெக்டான விலையில கொடுக்கறது அடிசியாவோட ஸ்பெஷாலிட்டி தட்ஸ் வை வி ஸ்டாண்ட் அவுட் ஆஸ் அ யூனிக் ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர் சார் ஒரு மனை வந்து எவ்வளவு சென்ட் வரும் சார் அதாவது இடபிள்யூஎஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்ட் சார் மேக்ஸிமம் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சார் இது தேவையான எல்லா ஒரு ஆறு கமர்ஷியல் பிளாட்டும் கொடுத்துருக்கோம் ரோட் ஃபேஸிங்ல ஸோ கஸ்டமருக்கு எல்லா ஃபேஸிங்கும் கொடுத்துட்டு இருக்கோம் சொன்னாங்க தேங்க்யூ சார் இன்னைக்கு வந்து ஊடகம் நம்பர் அனைவருக்கும் நன்றி